Hello friends, London View KP. I'm very happy to see you all again with another blessed video. We are recording this video in Mannar Mary Church. உங்கள் எல்லோரையும் அன்புடன் London View KP சேனலுக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்னொரு புனித காணொளியில் உங்களை காண்பதில் மிகவும் சந்தோஷம். இந்த காணொளியை நான் புனித மரியா ஆலயம் மன்னார் மடுமாதா ஆலயத்தில் தான் இதை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இதிலே பதிவு செய்கிற காட்சிகளை பார்ப்போம் வாங்கோ. நன்றி. இங்கே நாங்கள் உள்ளே பதிவு செய்ய முடியாது. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறதெல்லாம் நான் வெளியில் பதிவு செய்து கொண்டிருக்கிற காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே பார்த்தீங்களா, இப்படியே வந்து அங்காளுக்கு தான் கார் பார்க் எல்லாம் இருக்குது. இங்கே சின்ன சின்ன கடைகள் எல்லாம் இருக்குது. மற்றது இதில் வந்து இங்கே இப்போ அந்த பெஞ்சுகள் போட்டிருக்கிற எல்லாம் ஆட்கள் நேர்த்தி கடன்களை முடிப்பதற்காக வந்து இங்கே கொடுக்குற இடத்தை தான் இப்போ இதில் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள். அதை விட இங்கே பாருங்க, இது நல்ல ஒரு பெரிய ஒரு அமைதியான அழகான இடத்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இப்போ இதில் வந்து வழமையாக இப்போ திருவிழாக்கள் நடக்கிற காலங்கள் எல்லாம் இந்த பெஞ்ச் எல்லாம் இவ்வளோ கட்டியிருக்கணும். என்னென்னா ஆட்களுக்கு வச்சு இதில் சாப்பாடு கொடுக்குறதுக்காக. இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் பார்க்குறது மெழுகுதிரி கொளுத்துற இடமும் மேலே கோபுரத்தையும் தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதுதான் மெழுகுதிரி கொளுத்துற இடம். அப்புறம் இப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து வேண்டிய ஒரு பெரிய வளாகம் உண்டு, நல்ல வடிவாக இருக்குது. இங்கே பாருங்க, உண்மையிலேயே ஒரு அமைதியான அழகான இடத்துல தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குது. இந்த புனிதத்தன்மையை இங்கே காலடி வச்ச நேரத்துலேருந்தே உணரக்கூடியதாக இருக்குது. உங்கள் எல்லோருக்கும் மாதாண்ட அருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த சிறிய காணொலியை நிறைவு செய்ய போகின்றேன். தொடர்ந்து இன்னொரு சுவாரஸ்யமான காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பல பதிவுகளை இட்டுக் கொண்டிருக்கின்றேன். அதில் இன்று நாங்கள் மன்னார் நோக்கி ஒரு பயணத்தில் பதிவு செய்த இந்த காட்சியை தான் மடுமாதா தேவாலயத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நன்றி. Thank you for watching this video. We recorded at Madu Shrine in Mannar. I will see you all again with another interesting video. Thank you. Bye.